அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் இந்து முன்னணியின் அமைப்பின் நிறுவனர் ராமகோபாலனின் நான்காம் ஆண்டு குருபூஜை விழா காந்தி பூங்கா அருகில் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் மாவட்ட செயலாளர் மணிகண்டன் தலைமை தாங்கி மலர்தூவி அஞ்சலி செலுத்தினார். உடன் திருச்சி கோட்ட செயலாளர் ராஜசேகர், மாநில செயற்குழு உறுப்பினர் ராம பாலமுருகன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பாண்டியராஜன் முருகானந்தம், விஜய் நகர செயலாளர் பாலசுப்ரமணியன், ஜோதிட பழனிசாமி, மாவட்ட துணைத் தலைவர் ரமேஷ், டாக்டர் பரமேஸ்வரி உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், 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 வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அரசு இறுதி மூச்சு வரைக்கும் வீர வாழ்ந்த மாமன்னனுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இந்து முன்னணி கதாநாயகனுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், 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 வீர வணக்கம். எதிரே கண்டு அஞ்சாத வீரனுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கருப்பு சிவப்பை கதற விட்ட காவி படை தளபதிக்கு
கோபால்ஜிக்கு வீர வணக்கம். ஓம் காளி ஜெய் காளி. ஓம் காளி ஜெய் வீர வணக்கம்.
கோபால்ஜிக்கு வீர வணக்கம்.
ஓம் காளி ஜெய் காளி.
ஜெய் காளி. ஓம் காளி.
ஓம் காளி இந்து முன்னணி அமைப்பாளருக்கு
ஜெய் காளி. இந்து முன்னணி
கோபால்ஜிக்கு வீர வணக்கம்.
கோபால்ஜிக்கு வீர வணக்கம்.
ஓம் காளி ஜெய் காளி.
ஜெய் காளி. ஜெய் காளி.
ஓம் காளி ஜெய் காளி.
ஜெய் காளி. ஓம் காளி.
ஜெய் காளி.
ஓம் காளி.
ஜெய் காளி.
ஓம் காளி.
ஓம் ஓம் காளியே.
ஜெய் ஜெய் காளியே.
ஓம் ஓம் காளியே.
ஜெய் ஜெய் காளியே.
ஜெய் ஜெய் காளியே.
ஓம் ஓம் காளியே.
ஓம் ஓம் காளியே.
ஜெய் ஜெய் காளியே.
ஜெய்.
காளி.